எப்படி பண்ணீங்க live?
ஆ வரேன்.
சார் தண்ணி ஊற்றாத.
ஒரே நிமிஷம்.
நல்லா போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சா?
அம்மா, இது ஃபுல்லா போட்டுறதா?
ஆ போட்டுருங்க.
நீ வா, நம்ம போய் live ல போடலாம்.
லைவா?
கரண்டியோட ஒரு சூடா இருக்கு.
பாப்பாங்க.
இதுக்கு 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 சாமி, இதுக்கு மட்டும். அது வெண்பொங்கல்.
வெண்பொங்கல்.
கண்ணெறிஞ்சா பொங்கல் போட முடியும், கண்ணெறியும் போட முடியும்.
இங்க வா.
இந்த பக்கம் வா, பொங்கல் வா, கண்ணெறியாது வா.
இங்க வா, எரியாது வா. ஆ கரண்டி போடு.
வா, இந்த பக்கம்
அங்க live வாட்டுருக்காங்கல்ல, நீ என்ன கண்ணை மூடிட்டு போட்டீங்கன்னா அப்புறம் எப்படி நாளைக்கு நமக்கு பொண்ணு கொடுப்பாங்க? சிரிச்சுக்கிட்டே போடு.
மட்டும்தான்.
ஆ சிரிச்சுக்கிட்டே போடு.
இது ரெண்டு.
அப்பதான் ஊர்ல நம்ம இப்படியெல்லாம் ஒரு மாப்பிள்ளை ஊருக்கு
அம்மா ரெண்டு சக்கரை பொங்கல், இது மட்டும் வெண் பொங்கலா?
ஆமா சாமி.
உள்ளார தள்ளி விடுங்க. இல்ல, இது உங்களுக்கு சூட்டுக்கு சரியா இருக்கும்.
குரு
ஓகே, பண்ணிட்டாரு அவரு, விடு. மறுபடியும் அப்படி என்னன்னா கூப்பிடுங்க.
ஓ அப்படியா?
கொண்டாங்கண்ணா தட்டை.
மூணு. இது ஒண்ணு, இது ரெண்டு, இது மூணு.
இது மாதிரி கொஞ்சம் தென்னஞ்சோவை கொண்டு வந்து கொடுத்துறேன். இப்படி விறகு டயர்ட் ஆகும்
பண்ணிக்கலாம்.
இல்லையா? விறகு எல்லா விறகும் பிடிக்கணும்னா ஒரு தென்னஞ்சோவை பண்ணுது பாரு வேலை.
சாமி.
ஏனுங்க?
முடிஞ்சிச்சா?
இல்லை இல்லை, அது ஓடிட்டு தானுங்க இருக்குது.
வாங்க வாங்க.
ஓடிட்டே இருக்குமா?
வாங்க அத்தை.
வாங்க. அரசத்தே, வேற யார் இருக்கிறா?
அங்கே போடுங்க, இந்தாங்க. போடுங்க, அவ்வளவுதான். அதுக்கு இன்னும் போடலீங்க.
வாங்க.
போடாதீங்க.
அப்படியா? ஓ, நல்லபடியாக போயிட்டோம். சரி சரி. மீண்டும் சந்தி. சரி சரி. வாங்க வாங்க. ஆ.
கை கழுவிட்டு வாங்க. இந்தாப்பா, இதை அப்படியே வீடியோ எடு, எல்லாத்தையும் போய் எடுத்துட்டு வா.
வேட்டில அப்படியே தொடச்சிடாத.
ஆ ஆ
எப்படி
கொஞ்சம் தள்ளி நின்று இப்படி பத்திரிக்கை வாங்குறத விட. ஆ
அங்க அங்க பார்த்து
கண்டிப்பாக
மாசி ஒன்பது பத்து பிப்ரவரி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு சனி ஞாயிறு ரோடு பொங்கல் அஞ்சு நாளே வந்துட்டுருந்தோம்.
இருபத்தி ரெண்டு கண்டிப்பாக.
நீங்கள் ஒரு வேளை வந்து அட்டன்ஸ் போட்டு வரதெல்லாம் கதையாகாது.
ஏங்க மண்டபத்தை கொண்டு போய் ஈரோட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட்ல வச்சுட்டு டெக்ஸ்வேலி.
சனிக்கிழமை காலையில் ஞாயிற்றுக்கிழமை தான் வரணும். நீங்க தான்
அங்கேயா?
ஓ, இவர் சங்ககிரி இல்லை,
நீங்க தான் அங்கேருந்து இங்க வந்துட்டீங்க. நீங்க இங்க வந்துட்டீங்க, நம்ம அங்கதான் இருக்கிறோம்.
இவர் சங்ககிரி சொந்த ஊர். ஆமா,
வந்து வச்சிருக்கீங்க
ஆ
வீட்டுக்கு ஒரு தட்டு வாங்கி தரீங்களா?
தோட்டத்தை
வாய கிளறீங்க.
நீங்க வேணா அந்த மாதிரி ஏதாவது பண்ணி விடுங்க, கொடுத்துருவோம். ரெண்டு தட்டாவோட.
உங்களுக்கு எடுத்ததுங்க அப்பாவுக்கு தான்
நம்ம பஸ்ஸை ஓட்டியே சம்பாதிக்கிறோம்.
அத்தை
நடக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
சாமி
என்னதுங்க, பத்திரமா வச்சு சட்டியில் போட்டு
எது நடக்கும் நடக்காதுன்னு நமக்கு தெரியும்.
நூறு சதவீதம் முதல்ல மறக்கவே மாட்டேன்.
அவன் தான் நல்ல பையனே. ஏந்தாங்க
சாக்கிலே ஓட்டு அடிக்குது, சாக்குல ஓட்டே அடிக்குது.
இல்லை, ஆரம்பத்துல இருந்து அப்படியே கூப்பிட்டு எனக்கு பழகி போச்சு.
சாமி
அப்படியே எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்துட்டோம். live போயிட்டு இருக்குது. அப்படியே பொறுமையா. மாப்பிள்ளை எந்த ஊரு?
மாட்டேன்.
ட்ரம்ஸ்
ஆமாம், ட்ரம்ஸ் எங்கள் வீட்டில் அத்தா சோடு கிடக்குது. ஹாய்.
இது எதுக்கு இங்க எடுத்துக்கோ.
ஆ சாமி live போட்டிருக்காரு. எங்கயா? ஆம்லாம் கேமராமேன் இல்லைம்மா.
பிப்ரவரி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு மாசி ஒன்பது பத்து சித்தோடு பொங்கல் சனி ஞாயிறு
டெக்ஸ்டாலிக்கு பக்கத்தில் இருக்கிற கொங்குல.
எல்லாத்தையும் எடுத்துட்டியா? ஆ போய் மாட்டை எடுத்துட்டு வந்து.
மாடு மட்டும் இன்னும் எடுக்கல.
சரி, ரெண்டுக்கு அது பக்கம் பக்கம் இல்லை. கோபிக்கும் பக்கம், சங்ககிரிக்கும் பக்கம், திருப்பூருக்கும் பக்கம்.
திருப்பூர் மட்டும் கொஞ்சம் தூரம்,
சரி, சொந்தக்காரமெல்லாம் சங்ககிரியில் தானே இருக்கிறாங்க.
இங்கிருந்து அறுபது கிலோமீட்டரு, அங்கே அங்கிருந்து முப்பது கிலோமீட்டர்.
ஆ,
கையில் அது இங்கே கொஞ்சம் இருக்கு.
ஆ, பவானி பவானி சங்கர்.
அப்படியே மரத்தில் எடுத்தீங்கன்னா இதையும் சேர்த்து எடு.
போய் போய் பசுவெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
சரிப்பா.
ஆ ம்
பசங்கெல்லாம் எடுத்துட்டு இங்க வர பழம் இருக்கிறத எல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ சரி சரி.
குதிரை பஞ்சகல்யாணி சொக்கனை நல்லடு. பக்கத்துல போய் எடுத்து பழம்.
உள்ள போய் எடுக்கட்டுமா?
இங்கே போதும்டா. உள்ள பக்க
கால் குத்திருயா.
ஏ உள்ள போய் அந்த அதையும் மட்டும் வா. பார்த்து மெதுவா போ, மெதுவா போனா தான் விழுகும்.
மாமா மாமா மாமா
ம் ம்.
live போயிட்டுருக்கு. நான் எடுத்துருக்கேன் மாமா, உள்ள போகாதீங்க. தள்ளு மாமா.
ஐயா உள்ள போலாமா? ஆ வாங்க.
யோ போயா நீ.
ஆஹா, ரெண்டு கையில பிடிச்சிட்டு இருக்கேனா? ஓப்பன் பண்ணுங்க.
என்ன ரெண்டு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
ஃபோன் ஃபோனு live போயிட்டுருக்கா? வெளியே வரேன் பாருங்க. அந்த ஒரு மாடு மட்டும்தான். தள்ளுதுரு தள்ளுதுரு, இது முடிக்குட்றா.
ஒன்னா நடந்து வந்துருவேன், இல்லைன்னா கார்ல வந்துருவேன்.
சாமி
ரெண்டுல ஏதோ ஒண்ணு.
எடுத்தாச்சா?
சாமி
live live எப்படி முடியும்?
போயிட்டே இருக்குது.
live live பாட்டுக்கு போயிட்டே இருக்க பாருங்க. பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க.
உள்ளெல்லாம் போய் எடுத்து வந்து வச்சு சாமி.
உள்ளெல்லாம் போய் எடுத்துட்டு வந்துட்டியா?
ம்
ஓகே, மக்கள் பாட்டுருக்காங்க.
போட்டா சரியா இருக்கும்.
ஏதாச்சும் அடிக்கிறீங்க அப்பச்சி? அப்பா அப்பா அப்பச்சி என்ன அடிக்கிறாரு. ஆ
நீ தான் அடிக்கிறியா?
ஆ வலிக்குது அப்பச்சி.
இது என்னைக்காவது ஒன்று அடிச்சுக்கணும். ஏன்டா டேய், எழுமா எழுமா, என்னைக்காவது ஒன்று அடிச்சுக்கணும்.
மா live ஓடிட்டு இருக்கு கம்முனு.
இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு, இங்கே வா.
இருங்க, அப்படியே பாத்திரத்தை எடுத்து
பானை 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 அது பாத்திரத்தை
இருங்க, மாற்றுங்க மாற்றுங்க, இருங்க. அதை சாமி, அதை ஆஃப் சாமி.
இருங்க, அப்படியே எடுத்து இது மேல வைங்க.
ஆ ஆ வேகமாக உடைத்தான் செய்யும்.
அது பொட்டுன்னு மோதி பிடிச்சி நான் சொல்ல சொல்ல.
பானை உடைந்து விட்டது, வேறொன்றும் ஆகவில்லை.
வெயிட்டு தாங்கல, சூடாக இருக்கும்.
ஏய் இந்தா தம்பி, எடே அண்ணா அண்ணன் வந்திருக்கிறார். அண்ணா வாங்கண்ணா. ஆ வாங்கக்கா, வாங்க வாங்க வாங்கக்கா, உட்காருங்கம்மா. அப்படி சேர் எடுத்து போடு, அட சேர் எடுத்து போடுங்க, உட்காருங்க.
எங்கள் அம்மா சண்டை
ஏன்
அவங்க பொண்ணு இருக்காங்களே மது,
இந்த வைப்பு சொல்றீங்களா?
வேண்டாம் வேண்டாம் சாமி, என்கிட்ட தான் கொடுத்தாரு.
வந்து அண்ணா உனக்கு ஸ்ரீநிதி தெரியுமா? ஸ்ரீநிதி
கேட்டு வைப்போம்.
சாமி சாமி
ஸ்ரீநிதி நிறைய ஸ்ரீநிதி இருக்காங்க.
இவங்க பொண்ணும் நீங்களும் ஒண்ணா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பொங்கல படிச்சல்ல, பொங்கல்ல
போட்டோ இருக்குங்களா?
பொங்கலே படிச்சீங்க நீங்க?
ஆமாங்க.
ஆ அப்போ அதை நீங்கள் ரெண்டு பேரும் செட்டு தான்.
போட்டோ போட்டோ
இது எனக்கு போட்டோ கம்மி.
என்னோட ஜூனியர் நினைக்கிறேன்.
எஸ், ஜூனியர் ஜூனியர்.
ஸ்பெக் போட்டிருப்பாங்க. ஆ
ஆ அப்போ போட்டிருந்தா இப்போ இது
ஓ, இப்ப லென்ஸ் போட்டாங்களா? ஓகே ஓகே. என்னோட ஜூனியர் தென்னம்பாளையத்துல வீடு.
ஆ
ஆமா ஆமாங்க. இப்ப தென்னம்பாளையத்துல இருந்து வேற பக்கம் வீடு மாறிட்டீங்களோன்னு நினைக்கிறேன்.
ஹர்ஷத்தை வாங்கி எங்கேயா?
அண்ணா
ஆ விடு விடு விடு, நீ எடு எடுப்பா.
எங்கங்க? ஓ, அல்லாளபுரம் ரோடு வந்துட்டீங்களா?
ராயல் பார்க்ல.
Okay okay okay. ஆ தெரியும் தெரியும் தெரியுங்க.
இதுல இருந்து
ஜூனியர் தான். தெரியும் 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 தெரியுங்க.
சரி பரவாயில்ல தான் தெரியுமாமா, நீங்கள் பத்திரிக்கை வைங்க. ஆ வாங்க, பாடி பில்டர் வந்து பத்திரிக்கை வாங்கிங்க.
ஸ்ரீநிதி தான் கல்யாணம் பிப்ரவரி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு
போறீங்க.
சித்தோடு பொங்கல் அவசியம் எல்லாரும் வந்துருங்க.
சரி சரி சரி.
நாங்களாம் ஒரே டீமாக வந்துட்டோம்.
ஆமாம்,
நீங்களும் வந்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை என்னங்க?
அக்கா
சாமி முகூர்த்தத்துக்கு வந்து சொல்லிடலாம்.
சரி பேசாதீங்க, எனக்கு சரி.
இல்லை இருபத்தி ரெண்டு வந்துடுவேன். இன்னொரு கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுக்க போகணும். ஒன்றா முதல் நாளே வந்துட்டு போயிடணும், இல்லை அன்னைக்கு மத்தியானம் வரணும் தெரியும். வாங்கலாம் டீமாக போவோம்.
அக்கா தள்ளுக்கா.
சித்தோடு நம்ம டெக்ஸாரிக்கு அடுத்த மண்டபம்
அக்கா தள்ளுங்கக்கா.
தினேஷோட மண்டபம் தான்.
ஆமாங்க, ஊர்ல இருக்கிறது எல்லாம் பண்ண
சொல்லி வைப்பா. இப்ப என்ன இருக்க போகுது? இந்த இப்ப சொன்னாங்களா அவனாசியில் வீடு கட்டிட்டு இருக்காமே. நான் அவனாசி போய் ஆறு மாசம் ஆச்சு.
அ- அடுத்த டைம் நாங்க புக் பண்றேன்னு போனா அங்க போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணி கொடுத்துருவோம். இது உங்க மண்டபம் தானங்க, புக்
ஓகே,
லோனஸ்
பண்ணிக்காங்க.
அதெல்லாம் பேசிக்குவோம் நாங்க.
அவரு தானே அப்படின்னு ஒரு லட்சம் சேர்த்து போட்டுருவாங்க. என்னங்க பெரிய
சாமி, இது இது வாங்கி நீ வாங்கிட்டு வந்தீங்களா அந்த போட்டோ?
இல்லைங்க, பல்லட கொங்கு மண்டபம்
பார்ட்டிடா.
இல்ல, நம்ம ஆபீஸ்ல ஒண்ணு இருக்குது.
சரி சரி.
நீ வேணா வீட்டுல வைங்க இதை.
அந்த கரெக்டா என் கல்யாணத்துக்கு ஏத்துறாங்க. முப்பதுல இருந்து ஐம்பது பண்றாங்க.
நான் ஏற்கனவே போன பாடு நம்ம ஆபீஸ்ல இருக்கு இந்த போட்டோ.
ஒத்துக்கவே இல்லை குறைக்கிறதுக்கு.
அது அப்புறம் பத்து பேர் இருக்கிற இடத்துல அப்புறம் எதுவும் பண்ண முடியாது.
வீட்லயே இருக்குப்பா.
இவர்தான் ராஜ ராஜேஸ்வரன்.
வீட்லயே
அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? வீட்டுல தான் இருக்காங்களா, ஒர்க் பண்ணிட்டு
வீட்டுல இருக்குல்ல, சரி
ஆ அவ
இருக்காங்க?
ஆபீஸ்ல வச்சிடலாம்.
ஓ சரி சரி.
பார்த்து அவ இப்போ
கவுண்டரா அப்படி மேல தூக்கி பேசுறதுன்னு தெரியும்.
அது live போயிட்டு இருக்கு.
ஆ,
என்ன live காமிச்சிட்டு இருக்கீங்களா?
நான் ஒன்
லைவ்ல தான் போயிட்டு.
நான் கூட சும்மா சும்மா முடியாது இருக்காங்க.
ஆ, எல்லாம் ராஜ ராஜேஸ்வரனை பார்த்துங்க. ஆ
கம்மியா.
ஆ ஆ இங்கே தான் தினேஷ் போனோம் அன்னைக்கு.
ஓகே.
அந்த கோ- கோ- கேரளா கோயிலுக்கு போனோம்ல, ராஜராஜேஸ்வரன்.
போ
ஓ, அன்னைக்கு
ராஜராஜேஸ்வரன் கட்டின கோயில், ஆண்கள் மட்டும் போகிற கோயில்.
நான்
ஒரே இடம் கொடு.
இப்போ சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கிற சிலைய முடிவு பண்ணது இந்த கோயில்.
நீங்க வாங்கி
கேரளாவில் எந்த கோயிலில் பிரசன்னம் பார்க்கணும், இந்த கோயிலில் தான்.
சரி
தங்க குடம் இந்த கோயில் தான் நம்ம எப்பவுமே தங்க குடத்துல தான்
சார் கொடுங்க.
சரி, என்ன பண்ண போற?
நான் போட்டோ எடுக்க போறேன்.
ரொம்ப நன்றி முதலாளி.
சி live.
ரொம்ப மகிழ்ச்சி. முதலாளி பத்திரமா பார்த்துங்க. உடம்பு ஏறவே மாட்டேங்கிறாரு. வேலை வேலைக்கு பாய.
அண்ணா
ஆக்சுவலாக அவ அவ வருன்ட்டு இருந்தா அங்கே. சரி
இது என்ன வம்பா இருக்கு?
சரி வரேன்.
சரி வாங்க.
இந்தா.
இதை எங்க வைக்கிறது?
இப்போதைக்கு இங்கேயே வச்சிருங்க.
இப்போதைக்கு இங்க வைங்க வைங்க.
ஆ
ஆ.
சாமி அண்ணா
அட ஆட்டாய முடி
அத்தை எரியில பானை உடஞ்சிருச்சு.
தெரியும், நம்பிதான் உடச்சு வந்தோம். நம்ம
உடஞ்சு
உடச்சுட்டு வந்துட்டு உடஞ்சிச்சின்னு போய் சொல்லாத.
நான் உடைக்கல, நான்
live போட்டுக்கிறான் புரியுங்க.
நீ தான் உடச்ச, நான் பார்த்தேன்டா.
எதைங்க?
பானைய
தின்னுடுக்காய் தெரியுமா?
கோவிந்தா கோவிந்தா.
live
ஏ கோவிந்தனுக்கு ஒரு பொங்கல் படைச்சாச்சு.
live போயிட்டு
அவதான் வந்து சொன்ன ஆர்த்தி கோவிந்தா கோவிந்தானே, அதனால கோவிந்தனுக்கு ஒரு பொங்கல் படைச்சாச்சுன்ற. அடியில தூசு அது வேற, இது வேற.
கீழே மண்ணு தங்க, கீழே மண்ணு.
அதை நான் புடிச்சிட்டேன், அது அதுக்குள்ள உள்ளது.
எப்படியும் அதுல மண்ணும் கல்லும் இருக்கத்தான் போகுது. சாமி எடுத்தது ஏதாச்சும்.
அதுல இருக்கு, அதுல எப்படி இருக்கும் மண்?
அதுல பறந்து வர்றது
வெள்ளத்துல இருக்கும். தெரியுது தெரியுது.
தீ இருக்குது, தண்ணி நோஞ்ச வேணா மேலாப்புல மோந்துட்டு.
வருவாங்கம்மா. இப்போ இப்போ கிளம்பிட்டு இருந்தாங்க பெரியவனும் பெரிய பொண்டாட்டியும்.
ஒரு ஒரு மணி நேரமா?
இல்ல, சின்னவன் அவங்க
ஐயோ, எல்லாம் கீழே வந்து கிடக்குது. ஏ, ஒரு மணி நேரம் அத்தை? தீபாத்த தீபாத்த ஒரு மணி நேரம் கிளம்புறாங்களா?
நீ கல்யாணம் பண்ணி போனாட்டி கிளம்புவோம்ல.
நீ வேணாம் சொன்னா கேப்பியா? அப்பா பார்க்கணும்.
அந்த வாங்கி கொடு.
அக்கா விட்டுரு, நல்லா ஆறுட்டு அதுக்கப்புறம்
அம்மா, ஏமா?
நீ ஒண்ணும் பேசாத, நீ ஒண்ணும் கண்டுக்காத கண்ணுங்கிற மாதிரியே போய்க்கிறது, அவ்வளவுதான்.